Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மஷ்ரூம் அப்படின்னு சொன்னதும் நமக்கு இந்த ரோட் சைடில் இருக்கக்கூடிய காளான் ஞாபகம் வரும், இல்ல மஷ்ரூம் பிரியாணி, மஷ்ரூம் சில்லி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரலாம். ஆனா செவன்டி ஸ்பீஷியஸ் இருக்கு மஷ்ரூம்ஸ்லேயே, அதெல்லாம் நைட்ல க்ளோ ஆகக்கூடிய மஷ்ரூம்ஸ்ன்னு சொல்றாங்க. இதையும் நீங்க இங்க பெருசா பார்க்க முடியாது, அமேசான் போன்ற அரிய வகை காடுகள்ல நீங்க பார்க்க முடியும். பட் இருந்தாலும் பார்த்தா உங்க கண்ணே எடுக்க முடியாது அப்படின்ற அளவுல ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. குக்கும்பரை நிறைய பேர், அதாவது வெள்ளரிக்காவை எப்பவுமே ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த சம்மர் டைம்லையும். காரணம் என்னன்னா, அதை பீல் பண்ணி யாருப்பா சாப்பிட்றது, வேணா தோலோட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தோலோட தான் சாப்பிட்றாங்களே தவிர்த்து பீல் பண்ணி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அதை சாப்பிட்றதே இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு ரிசர்ச் சொல்லுது. இதெல்லாம் அந்த குக்கும்பருடைய நல்ல குணங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கு. நிறைய பேருக்கு பேட் பிரெத் இருக்கும் இல்லையா, அந்த பேட் பிரெத்தை, வாய் துர்நாற்றத்தை இந்த குக்கும்பர் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலியமா நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸும் நடந்திருக்கு. நெப்டியூன் அப்படின்ற ஒரு பிளானட் இருக்குன்றத மேத்தமெட்டிக்கல் ப்ரெடிக்ஷன்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. டெலஸ்கோப்ல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ஆட்களுக்கு மூளை அதிகம்பா. நாய்க்கு மட்டும்தான் நன்றி இருக்கும்னு யார் சொன்னது? அந்த அளவுக்கே காக்காக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காக்கா எப்பவுமே நம்ம சாப்பாடு போட்டோம்னா நம்மளுடைய முகத்தை ஞாபகம் வச்சுக்கும். அண்ட் நம்ம எப்போ கூப்பிட்டாலும் வரக்கூடிய அளவு காக்காவை நம்மளால ட்ரைன் பண்ண முடியும்னு சொல்றாங்க. நீங்க யூஸ்வலா மாடியில போய் சாப்பாடு வச்சுட்டு ஓடி வரவங்களா இருந்தா உங்களுக்கு தெரியாது. காக்காக்காக வெயிட் பண்ணீங்கன்னா காக்கா வந்து ஒரு தடவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்க ஃபேஸ் ஞாபகம் வச்சுட்டு அடிக்கடி உங்களுக்கு கூடிய பெட்டாவே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில க்ரோஸ் ஆல்சோ அ ஜீனியஸ். யாராவது ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தாங்கன்னா, நண்பா உன் பாஸ்வேர்டு கொஞ்சம் கூட அப்படின்ற மாதிரி நம்ம வாங்குறோம். ஆனா அமெரிக்கால ஒரு வேளை நீங்க அப்படி வாங்குனீங்கன்னா அது அஃபென்ஸு, உங்க மேல கேஸே போடலாம் அப்படின்ற மாதிரி சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஓடிடியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு படம் இறங்குது அப்படின்னும் போது யாராவது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினாதான் அவங்களுக்கும் லாபம். அப்படி வேர்ல்டு வைட்ல நிறைய பேர்கிட்ட பணம் சம்பாரிச்சுட்டா இருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கால இது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியா பார்க்கப்படுது. நீங்க அங்க ஒரு வேளை ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தீங்கன்னா யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது, குறிப்பா நெட்ஃபிளிக்ஸோட. ஃபங்கஸை அனிமல் கேட்டகரியில தான் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா ஜெனட்டிக் லெவல்ல தான் அது பிளான்ஸ் அப்படின்ற கேட்டகரியில ஓடிடுச்சு. இன்ஃபேக்ட் பிளான்ஸுக்கும் அண்ட் அனிமல்ஸுக்கும் நடுவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ஃபங்கஸை. வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தவங்க சட்டால்னு உங்களை கிராஸ் பண்ண போனாங்கன்னா அவங்களை எப்படிலாம் நீங்க திட்டுவீங்க? இத்தனைக்கும் கை காமிச்செல்லாம் வேற திட்டுவோம். ஆனா ஜிம்பாப்வேல அப்படி நீங்க ஒரு வேளை கை காமிச்சு ஏதாவது ஒரு பாஸ் ஆகிற காரை பார்த்து கெஸ்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அங்க ஒரு அஃபென்ஸ். யாராவது உங்களை இடிச்சிட்டு போனாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சொத்தையாயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் சாக்லேட் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட், ஒரு சில சாக்லேட்ல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ல சொத்த பல்ல கியூர் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்கிரீடியன்ஸை போடுறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப சாப்பிட்டா சொத்த பல் வருமா, இல்ல சொத்த பல் வந்தா சாக்லேட் சாப்பிடணுமா? இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.